சென்னையிலேயே வெயில் இவ்வளோ ஹாட்டாக இருக்குது, வேலூரில் எப்படி இருக்கும் பார்த்துக்கோங்க. எலெக்ஷன் களமும் அவ்வளோ ஹாட்டாக தான் இருக்குது. பல லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார்களா என்று சொல்ல முடியாது. ஒரு நல்ல ஒரு டஃப் இந்த புதுவை உள்ளிட்ட நம்ம 40 தொகுதியில் பார்க்கும்போது ரொம்ப ஒரு டஃபஸ்ட் ஏரியாவாக வேலூர் இருக்குது. சாதி தான் வெற்றி வாய்ப்பையே தீர்மானிக்கும்ன்ற பெரிய கருத்து இருக்குது. ஆனால் என்ன, அந்த கூட்டணி பிஜேபி மேலே இருக்கிற அந்த நெகட்டிவ் இம்பேக்டை அந்த கேண்டிடேட்டையும் அங்கே அஃபெக்ட் பண்ணுது. Nam Tamil உறவுகளுக்கு வணக்கம். தமிழகத்தில் வெயிலோட தாக்கம் எந்த அளவுக்கு இருக்கோ இல்லையோ, தேர்தல் களத்தோட அனல் அதிகமாக இருக்குது. நம்ம கடந்த பதிவுகள்லேயே இந்த 2024 பாராளுமன்ற தேர்தல் கள நிலவரம் குறித்து நம்ம மக்கள்கிட்டேருந்து நம்ம கேட்ட கருத்துக்களை Nam Tamil உறவுகள் கூட பகிர்ந்துக்கிட்டோம். அதோட தொடர்ச்சியாக இந்த தேர்தல் கருத்து கணிப்பை பொறுத்த வரைக்கும் மக்கள் ரொம்ப தெளிவாக இருக்காங்க. அவங்க இந்தியாவை கடந்த 40-50 ஆண்டுகளாக ஆண்ட காங்கிரஸ் பேரியக்க செய்த நன்மைகள் தீயவைகளையும் தமிழக வாக்காளர்கள் மறக்கலை. இப்பொழுது கடந்த 10 ஆண்டுகளாக நம்மை ஆண்டு கொண்டிருக்கிற பிஜேபியோட நன்மை தீமைகளையும் அவங்க கணக்கு போட தவறவில்லை. முன்பு பிஜேபியோட அரசை முன்னின்று நடத்திய மறைந்த ஐயா அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்களுடைய ஆட்சி காலத்தையும் இப்போவும் தமிழக வாக்காளர்கள் மறக்கலை. இந்தியாவில் எத்தனையோ மாநிலங்கள் இருந்தாலும் ஏன் தமிழ்நாடு எப்பொழுதும் இந்தியாவுக்கே, ஏன் உலகத்துக்கே கூட எடுத்துக்காட்டு மாநிலமாக விளங்குவது ஏன் என்றால் மக்களோட, தமிழக மக்களோட அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய பகுத்தறிவு சிந்தனை தான். அவங்களுக்கு ஒருத்தரோட நல்ல அந்த சைடையும் பார்ப்பாங்க, அவங்கக்கிட்ட இருக்கிற ட்ராபேக்கையும் அனலைஸ் பண்ணி தான் ஓட் பண்ணுவாங்க. அந்த வகையில் அம்மையார் ஜெயலலிதா அவர்களுடைய ஆட்சி முறை, அவர்களுடைய இறப்புக்கு பிறகு ஐயா எடப்பாடியார் அவர்களுடைய ஆட்சி முறை, 2021க்கு பிறகு ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் தலைமையிலான அரசையும் அவர்கள் எல்லா வகையிலுமே பகுப்பாய்ந்து எடை போட்டு தான் வச்சுருக்காங்க. நம்ம தமிழகத்தில் நம்ம பிறந்திருப்பது ஒரு பெருமையான விஷயம். கலாச்சாரமாக இருக்கட்டும், அரசியல் விழிப்புணர்வாக இருக்கட்டும், தேசிய நலனாகட்டும், வெளிநாடுகளில் வாழக்கூடிய நம்முடைய தொப்புள் கொடி உறவுகளின் பிரச்சனைகளாகட்டும், எல்லாவற்றையும் சட்டமன்ற தேர்தல் என்று வரும்போது ஒரு வகையிலும், பாராளுமன்ற தேர்தல் என்று வருகிற போது அவர்களுடைய பார்வை, அந்த கோணம் வித்தியாசப்படுவதை 2024 தேர்தல் களமும் நமக்கு ரொம்ப கிளியர் கட்டாக காட்டுது. எப்பவுமே இது பரந்த பார்வையை நம்ம பேசிகிட்டு இருக்கோம். ஆனால் எப்பவுமே ஒரு தேர்தல் என்று வரும்போது ஆண்டு கொண்டிருக்கிற கட்சிகள் மீதான விமர்சனங்கள், அதை நம்ம ஆன்டி இன்கம்பன்சி என்று சொல்கிறோம். ஆண்டு கொண்டிருக்கிற கட்சிகள் மீதான விமர்சனங்களே இங்கு முதன்மைப்படுத்தப்படும். சில பேர் கூட கேட்கலாம், என்னங்க நீங்கள் பிஜேபியே நீங்கள் பார்வையை முன்வைக்கிறீங்க, அவங்களோட நெகட்டிவிட்டி தான் அதிகமாக டிஸ்கஸ் பண்ணுற மாதிரி இருக்க அப்படின்னு நினைக்கலாம். அப்படி ஆளுங்கட்சிகளை தவிர்த்து விட்டு எந்த கருத்து கணிப்புமே எடுக்க முடியாது. ஏன்னா ஆளுகின்றவர்கள் கையில் தான் அதிகாரம் இருக்கிறது. அதனால் அவர்கள் மீது தான் மக்களுடைய கோபங்களும், இல்லை மக்கள் அவர்களுக்கு நன்றி செலுத்துவதாக கூட சில நேரங்கள் இருக்கலாம். பல நேரங்களில் அவங்க மக்களோட கோபக்கணைகளை எதிர்கொண்டு தான் ஆக வேண்டும். அந்த வகையில் தான் இது நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இது எந்த கட்சி சார்பில்லாதது, எந்த கொள்கைக்கும் சார்பில்லாதது. 2024 தமிழக மக்களோட அந்த வாக்காளர்களோட பார்வை என்னவாக இருக்கிறது, யாருக்கு வாக்கு செலுத்தப் போகிறார்கள் என்ற அடிப்படையில் தான் பார்க்குறோம். அது மாதிரி இப்போ 2014லேருந்து 2024 இந்த நிமிடம் வரை பிஜேபி அரசாங்கம் அவர்கள் மக்கள் மத்தியில் என்னவாக பேசப்படுகிறார்கள் என்று பார்க்கும்போது பெட்ரோல் பிரைஸுங்க. இன்றைக்கு பெட்ரோல், கேஸ், டீசல் இது மூன்றும் இல்லாமல் உலகத்தில் எதுவுமே இல்லை. அதான் ஒரு விஷயம் சொல்லுவாங்க, கெமிக்கல்ஸ் இல்லாமல் இந்த உலகத்தில் எதுவுமே இயங்க முடியாது. சயின்ஸ் எல்லாமே சயின்ஸ் தான். அந்த வகையில் பார்க்கும்போது இந்த உலகம் இயங்குவதற்கு எல்லா வகையிலும் பெட்ரோல், கேஸ், இந்த டீசல் இது மூன்றும் முக்கிய காரணிகளாக பார்க்கப்படுகிறது.
அந்த வகையில் இந்த மூன்றுமே ஏற்கனவே வந்து ஐயா மோடி அவர்கள் வந்து முதலமைச்சராக இருக்கும்போது கூட இந்த மூன்று விஷயம் காங்கிரஸ் அரசாங்கம் வந்து மூன்றையும் உயர்த்தி கொண்டே இருக்கிறது. நான் ஆட்சிக்கு வந்தால் இதெல்லாம் குறைப்பேன், மக்களுடைய பாரத்தை குறைப்பேன், பொருளாதாரத்தை மீட்டெடுப்பேன் அப்படின்லாம் பல பல விஷயங்களை வாக்குறுதிகளாக கொடுத்ததின் பின்னணியில் தான் அவங்களே ஆட்சி அமைக்க முடிஞ்சுச்சு. ஆனால் இவங்க வந்ததுக்கு பிறகு பெட்ரோல் விலை என்னவாக இருக்கிறது மக்கள் யோசிக்கிறாங்க. கேஸ் விலை என்னவா இருக்குது? ஏன்னா பெட்ரோல், கேஸ், டீசல் மூணும் உயரும் போது ஆட்டோமேட்டிக்காக இன்ஃப்ளேஷன் உயருது. ஒரு சாதாரண ஒரு குடும்ப தலைவன், இன்றைக்கு ஒரு கூலி தொழிலாளி ஒரு நாளைக்கு 10 மணி நேரம் உழைக்கிறான். கொரோனாவுக்கு அப்புறம் 12 மணி நேரம் ஆகி போச்சு. அது அவனுடைய குறைந்தபட்சமோ அதிகபட்ச ஊதியமோ 700 ரூபாய் தான். மாதத்தில் 30 நாள், அதில் 4 நாள் வேலை இல்லாட்டி போனால் கூட கிட்டத்தட்ட 18,000லேருந்து 20,000 ரூபாய் சம்பாதிக்கிறான். சென்னை போன்ற பெருநகரங்களில் வாடகை, குழந்தைகளோட பள்ளி படிப்பு, மருத்துவம் இதெல்லாம் கணக்கு போட்டு பார்க்கும்போது ஒரு குடும்பத் தலைவனாக இந்த வருமானத்தை வைத்துக்கொண்டு அவனால் இந்த விலைவாசி ஏற்றத்தோடு குடும்பத்தை நடத்த முடியுமா என்றால் வாய்ப்பு மிக மிக குறைவு. சர்வைவல் ஆஃப் ஃபிட்டஸ்ட் என்ற வாசகம் உண்டு. நம்ம வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்குறோம் என்றது we are living the life. என்ன இருக்கோ கிடைக்குதோ போராட்டத்தோடு வாழ்கிறது லிவிங் லைஃப். ஆனால் ஒரு மனிதன் மகிழ்ச்சியோடு வாழ்க்கையை வாழ்கிறானா என்று பார்த்தால் அது இந்த காலகட்டங்களில், கொரோனா காலகட்டங்களுக்கு அப்புறம் எல்லா மனிதர்களுக்கும், எல்லா குடும்ப தலைவர்களுக்கும், எல்லா சாதி மத பேதம் இல்லாமல் எல்லாரும் இந்த விஷயத்தை எதிர்கொண்டு வராங்க. அதுக்கு இந்த பெட்ரோல், கேஸ், டீசலோட விலைவாசியை பிஜேபி கட்டுப்படுத்த தவறிவிட்டது என்கிற அழுத்தமான ஒரு குற்றச்சாட்டு மக்கள் மத்தியில் நம்ம பார்க்குறோம். இரண்டாவதாக, முதல் முறையே வந்துட்டு இந்த ஆளுநர்களோட தலையீடு என்பது புதுச்சேரியில தான் வந்துச்சு. அப்போ நாராயணசாமி ஐயா முதலமைச்சராக இருந்தாங்க. அப்போ அம்மா ரிட்டையர்டு ஐபிஎஸ் கிரண்பேடி அம்மா தான் வந்தாங்க ஆளுநராக. அங்கே நடக்கிற விஷயங்கள்லாம் பார்த்தா தமிழ்நாட்டில் நம்ம ரொம்ப டெய்லி காமெடியாக தான் அதை பார்த்துட்டு இருந்தோம். இந்த மாதிரியாக ஆளுநர் அவர்களோட தலையீடு, இந்த ஆர்டிகல் 370 அவங்க இன்னும் பண்ணது, இது மாதிரி நிறைய விஷயங்களை வந்துட்டு மக்கள் இன்னும் மைண்டில் வச்சுட்டு இருக்காங்க. ரெண்டாவது, கடந்த முறை எலெக்ஷன் அப்போ வந்து இந்த புல்வாமா தாக்குதல் நடந்துச்சு. அப்போது அந்த மாநிலத்தோட ஆளுநராக இருந்த சத்யபால் மாலிக்கே வந்துட்டு இந்த மாதிரியான அந்த அட்டாக் நடக்கிறதுக்கு முன்னாடி ஒரு மெசேஜை உளவுத்துறைக்கு அப்போ இருக்கிற உள்துறை அமைச்சருக்கும் தெரிவித்ததாகவும், அந்த இராணுவ வீரர்களை டிரான்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு ஹெலிகாப்டர் கேட்டதாகவும், அது கிடைக்காத பட்சத்தில் தான் இந்த மாதிரி ரோடு வழியாக போகும்போது, என்ஹெச்சில் போகும்போது இந்த மாதிரி பெரிய தாக்குதல் நடத்தி அதை அவர் பிஜேபியை சார்ந்த ஆளுநரே வந்து பிஜேபி கட்சியில் இருந்தவர் ஆளுநராக இருந்து வெளியில் வந்து அவர் தான் இந்த குற்றச்சாட்டை பிஜேபி மேலே வைக்கிறார். இதெல்லாம் இப்போ இந்த எலெக்ஷன் பிரச்சாரத்தில் இன்னும் போக போக எந்த அளவுக்கு எடுபடுது என்பதை பார்ப்போம். அந்த வகையில் மக்களோடு நாம் பயணப்பட்டு கருத்து கணிப்பை செய்திருக்கிறோம். அந்த வகையில் நாம் இன்று பார்க்க போகிற தொகுதி அரக்கோணம். அரக்கோணம் தொகுதி வந்து ஒரு ஸ்டார் தொகுதியாக தான் பார்க்கப்படுகிறது. ஏன்னா அங்கே திமுகவோட முன்னாள் மத்திய அமைச்சர் திரு ஜெகத் ரட்சகன் அவர்கள் களம் காண்கிறார். அவர் எதிர்த்து பிஜேபி கூட்டணியில் வழக்கறிஞர் பாலு பாமக சார்பாக களமிறங்குகிறார். அதிமுக சார்பாக திரு விஜயன் அவர்கள் களம் காண்கிறார். அரக்கோணம் தொகுதியில் பார்த்திங்கன்னா வந்துட்டு ஒரு பல்வேறுபட்ட காரணிகள், அங்கே தொழிற்சாலைகளும் இருக்கிறது, விவசாயம் சார்ந்த பகுதிகளும் இருக்கிறது, முஸ்லீம் வாக்காளர்களும் இருக்கிறார்கள், கிராமம் கிராமம் சார்ந்த வாக்காளர்களும் இருக்கிறாங்க. எப்படி இருந்தாலும் ஜெகத் ரட்சகன் ஐயா போகிற இடமே மக்கள் குஷியாக இருக்கிறாங்க, அதுதான் பார்க்க முடியுது. அந்த வகையில் அரக்கோணம் தொகுதியை வெற்றிக்கனியை பறிக்கிறார் திரு ஜெகத் ரட்சகன் அவர்கள் திமுக சார்பாக. அடுத்ததாக நாம் பார்க்க இருக்கிற தொகுதி வேலூர். சென்னையிலேயே வெயில் இவ்வளோ ஹாட்டாக இருக்குது, வேலூரில் எப்படி இருக்கும் பார்த்துக்கோங்க. எலெக்ஷன் களமும் அவ்வளோ ஹாட்டாக தான் இருக்குது. கடந்த முறை வந்துட்டு நிறுத்தப்பட்டு பிறகு நடத்தப்பட்ட தேர்தலில் களம் கண்ட திமுக சார்பாக திமுகவுடைய பொதுச் செயலாளரும் தற்போதைய அமைச்சருமான துரைமுருகன் அவர்களுடைய மகன் திரு கதிரானந்த் அங்கு கடந்த முறை களம் கண்டார். அவரை எதிர்த்து அதிமுக பிஜேபி கூட்டணியில் கல்வியாளர், கல்வி தந்தை, தொழிலதிபர் என்று அறியப்படுகிற திரு ஏசி சண்முகம் எதிர்த்து போட்டியிட்டார். மிக குறைந்த வாக்குகள் வித்தியாசத்தில் மட்டுமே திமுகவில் கடந்த முறை அந்த தொகுதியை கைப்பற்ற முடிஞ்சது. இப்போ இந்த இரண்டு பேருமே திமுக சார்பாக அதே கதிரானந்த், அதிமுகலேருந்து அதிமுக பிஜேபி கூட்டணி இல்லை, பிஜேபி சார்பாக திரு ஏசி சண்முகமும் அதிமுக சார்பாக திரு பசுபதி அவர்கள் ஒரு மருத்துவர், இவங்க மூணு பேரும் களம் காண்கிறார்கள். ரொம்ப டஃப்பாக இருக்குது. இந்த தேர்தல் பணிகளை பல மாதங்களுக்கு முன்பாகவே ஏசி சண்முகம் அவர்கள் அங்கே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. மிகப்பெரிய அவங்க அந்த பகுதியில் அவருக்கு மிகப்பெரிய ஆள் பலம் இருக்கிறது, பொருளாதார பலம் இருக்கிறது. அந்த இடத்துல இந்த வெற்றி வாய்ப்பு யாருக்கு வெற்றி வாய்ப்பு என்பதை தீர்மானிக்கக்கூடிய வகையில் இஸ்லாமிய நண்பர்களுடைய வாக்குகள் தான் இருக்குது. திமுக முதல்வர் அவர்கள் மீது வைத்துள்ள நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் காரணமாகவும் இஸ்லாமியர்களுக்காக இந்த சிஏஏ சட்டத்தை எதிர்த்து திமுக குரல் கொடுப்பது, அந்த கூட்டணி கட்சிகள் குரல் கொடுக்கிறார்கள். அந்த வகையில் அங்கு கதிரானந்திற்கு ஒரு எட்ஜ் இருக்கிறது. பல லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார்களா என்று சொல்ல முடியாது. ஒரு நல்ல ஒரு டஃப், இந்த புதுவை உள்ளிட்ட நம்ம 40 தொகுதியில் பார்க்கும்போது ரொம்ப ஒரு டஃபஸ்ட் ஏரியாவாக வேலூர் இருக்குது. வெற்றி வாய்ப்பு கதிரானந்துக்கே இருக்கும் என்கிற வகையில் தான் நம்மளோட கருத்து கணிப்பு அமைந்திருக்கிறது. ஆனால் ரொம்ப ரொம்ப டஃப்பான ஃபைட்டாக அங்கே ஃபீல் பண்ணுறோம். அடுத்ததாக கிருஷ்ணகிரி இந்த தடவை வந்து திமுக கூட்டணியில் காங்கிரஸ் சார்பாக கோபிநாத் அவர்களும், அதிமுக சார்பாக ஜெயபிரகாஷ் அவர்களும், பிஜேபியின் சார்பாக நரசிம்மன் அவர்களும், நாம் தமிழர் கட்சியிலிருந்து வித்யாராணி அவர்களும் களம் காண்கிறார்கள். இங்கே பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியில் இந்த 40 தொகுதியிலுமே சீமான் அவர்களோட கேண்டிடேட் செலெக்ஷன் ரொம்ப நல்லாவே இருக்குது. நம்ம படித்தவர்களுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காரு. அந்தந்த பகுதிகளில் வாழக்கூடிய அந்த தொகுதியோட நலன் சார்ந்த சமூகம் சார்ந்து சிந்திக்கக்கூடிய இளைஞர்களுக்கு, குறிப்பாக பெண்களுக்கு நிறைய வாய்ப்புகள் கொடுத்துருக்காரு. ஆனால் அவங்கள பொறுத்த வரைக்கும் 2026 சட்டமன்ற தொகுதியை முன்னிறுத்தி தான் அவங்களோட தேர்தல் பணிகளை செஞ்சிட்ருக்காங்க. அந்த வகையில் ஒரு நல்ல கேண்டிடேட்டாக பார்க்கப்படுகிறாங்க வித்யா ராணி அவர்கள். இப்போ குறிப்பாக சொல்லப்போனால் இப்போ எல்லா தொகுதிகளிலுமே பெருசாக சாதிய அடிப்படையிலான கேண்டிடேட்ஸ், எந்த ஜாதி முன்னாடிலாம் அவர் என்ன படிச்சிருக்காருன்னு பார்ப்பாங்க, டாக்டரா என்ஜினியரா டீச்சரான்னு பார்க்குறத தாண்டி எந்த கூட்டணியெல்லாம் தாண்டி ஜாதி, இவர் எந்த ஜாதி, அந்த மாதிரியான ஒரு கேஸ்ட் கால்குலேஷன் பார்க்கப்படுகிறது. அந்த வகையில் கிருஷ்ணகிரியை பொறுத்த வரைக்கும் பல ஆண்டுகளாக அது காங்கிரஸ் திமுக கோட்டையாகவே பார்க்கப்படுகிறது. அந்த வகையில் கிருஷ்ணகிரியை தொகுதி வெற்றி வாய்ப்பு திரு கோபிநாத் அவர்களுக்கு. அடுத்ததாக தர்மபுரி, இது ஒரு ஸ்டார் தொகுதியாகத்தான் பார்க்கப்படுகிறது. காரணம் என்னன்னா, கடந்த முறை 2014 பாட்டாளி மக்கள் கட்சியோட இளைஞரணி தலைவராக அப்போது இருந்த டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அங்கு களம் கண்டு திமுக அதிமுக பின்னுக்கு தள்ளி பிஜேபியின் சார்பாக அந்த கூட்டணியின் சார்பாக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரே ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக அந்த பகுதியில் இருந்தார். 2019 திமுக சார்பில் டாக்டர் செந்தில் அவர்கள் நிறுத்தப்பட்டார். அவரை எதிர்த்து அன்புமணி ராமதாஸ் களம் கண்டு சில ஆயிரம் வாக்குகள் வித்தியாச தோல்வியை தழுவினார். இந்த முறை திமுக அதே பழைய பாராளுமன்ற உறுப்பினருக்கு வாய்ப்பு கொடுக்கல. இந்த முறை மாற்றாக திமுக சார்பாக திரு ஆ மணி என்கிற, அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்தில் படிப்படியாக அடிமட்டத்திலிருந்து வளர்ந்து வந்து இன்றைக்கு வழக்கறிஞராகவும் மாவட்ட துணைச் செயலாளராகவும் விளங்கி வருகிற ஆ மணி அவர்கள் திமுக கூட்டணி சார்பாக களம் காண்கிறார். அவரை எதிர்த்து நிற்கக்கூடியவர் ஐயா ராமதாஸ் அவர்களுடைய மருமகள், முன்னாள் காங்கிரஸ் கட்சியினுடைய மாநில தலைவர் கிருஷ்ணசாமி ஐயாவோட மகள். அவங்க வந்துட்டு நல்ல ஒரு சோஷியல் ஆக்டிவிஸ்ட், ஒரு என்விரான்மெண்டல் சம்மந்தப்பட்ட புவியியல் சம்மந்தப்பட்ட அதை சீரமைக்கக்கூடிய நிறைய நிகழ்வுகளை அவர் செஞ்சு வருகிறார். அதற்கு சகோதரிக்கு நன்றி. பெரும்பாலும் நம்ம தமிழகத்தில் கட்சி அப்பாற்பட்டு பெண்களுக்கு நம்ம எப்பயுமே முன்னுரிமை கொடுக்குறோம். அவர்களை அந்த வகையில் வாழ்த்துறோம். கொள்கைகளின் அடிப்படையில் தான் அந்த இருக்கிற மக்கள் கூட ஒருத்தர் இன்னொருத்தர் எதிர்க்கிறாங்க. தருமபுரி தொகுதி ஒரு ஸ்டார் தொகுதியாக இருந்தாலும் அங்கு ஜாதி அடிப்படையிலான வெற்றி வாய்ப்பு தான், சாதி தான் வெற்றி வாய்ப்பையே தீர்மானிக்கும்ன்ற பெரிய கருத்து இருக்குது. அந்த இடத்துலையும் ஒரு டஃப்பான ஃபைட் இருக்குது. ஆனால் அந்த மண்ணின் மைந்தர் என்கிற வகையில் ப்ளஸ் திமுகவும் அதன் கூட்டணி கட்சிகளோட பலம், தருமபுரி வெற்றி வாய்ப்பு திமுகவுக்கே. அடுத்ததாக திருவண்ணாமலை. திருவண்ணாமலை எல்லாம் சிவமயம் என்பது போல எல்லாம் ஐயா ஏவா வேலுவோட மயம்தான். அவருடைய செல்லப்பிள்ளை உண்மை தொண்டராக திரு CN Annadurai அவர்கள் களம் காண்கிறார். கடந்த முறை அவர் தான் எம்பியா நின்று பல லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். இந்த முறை திமுக சார்பாக CN அண்ணாதுரையும், அதிமுக சார்பாக கலிய பெருமாளும், பிஜேபியின் சார்பாக அதை ஸ்போக்ஸ் பர்சன் ரொம்ப யங்ஸ்டர் அஸ்வத்தாமன் அவர்களும் களம் காண்கிறார். அஸ்வத்தாமனும் வந்துட்டு முதல் முறையாக தேர்தலை சந்திக்கிறார், களத்தில் இருக்கிறார், மக்களோடு பழகுகிறார் என்பதை பார்க்க முடிகிறது. அவர் போராட்ட களத்தில் தன்னால் இயன்றவரை போராடி வருகிறார். ஆனால் கூட்டி கட்சி பார்க்கும்போது திருவண்ணாமலையில் ஸ்வீப் டிஎம்கே CN Annadurai வெற்றி வாய்ப்பை தட்டி பறிக்கிறார். அடுத்ததாக ஆரணி தொகுதி. ஆரணி தொகுதியில் இந்த தடவை திமுக சார்பாக தரணிவேந்தன் அவர்கள் வந்து திமுகவோட ஒரு மாவட்ட செயலாளர், ஒரு களப்போராளி, மக்களோட மக்களாகவே அங்கே வாழக்கூடிய ஒரு மனிதராக இருக்கிறார். அவரை எதிர்த்து அதிமுக சார்பில் திரு கஜேந்திரன் அவர்களும், பிஜேபி கூட்டணியில் பாமக சார்பாக தினேஷ்குமார், அவர் எக்ஸ்-எம்எல்ஏ. தினேஷ்குமாரும் வந்து ஒரு யங் டைனமிக் ஒரு கேண்டிடேட் தான். அவர் எப்பவுமே அவர் மக்களோட ஓடிட்டு இருக்காங்க. திடீர்னு விவசாயிகளுக்கு கூட இறங்கி களப்பறிக்கிறதுலேருந்து எல்லா வேலையும் அவங்க பிரச்சார யுக்தியை நிறைய யுக்தியை பயன்படுத்துகிறாங்க. ஒரு யங்ஸ்டர். ஆனால் என்ன, அந்த கூட்டணி பிஜேபி மேலே இருக்கிற அந்த நெகட்டிவ் இம்பேக்டை அந்த கேண்டிடேட்டையும் அங்கே அஃபெக்ட் பண்ணுது. ஆரணியை ஆளப்போவது தரணிவேந்தனே, திமுகவுக்கே வெற்றி வாய்ப்பு. அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது விழுப்புரம் தனித்தொகுதி. விழுப்புரம் தனித்தொகுதி வந்துட்டு கடந்த 2-3 மாதங்களாகவே பேசப்பட்ட ஒரு தொகுதி. அது திமுக கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக திரு ரவிக்குமார் அவர்கள் களம் காண்கிறார். கடந்த முறை அவர் அந்த தொகுதியில் திமுக கூட்டணியில் உதயசூரியன் சிம்பலை நின்னாங்க.
ஸோ எந்த விதமான ஒரு டவுட்டும் இல்லாமல், பெரிய ஃபைட் இல்லாமல் ஈஸியாக வெற்றி வாய்ப்பை அவர் பெற்றார். ஆனால் இந்த முறை வந்து அவங்களோட கொள்கை, அவங்க வந்து அவர்களுக்கென தனி சின்னத்தோடு நிற்க வேண்டும், அவங்க சுயமரியாதையை காரணம் காட்டி அந்த பானை சின்னத்தை போராடி நீதிமன்றம் வரைக்கும் போராடி அதை கடைசியில் தேர்தல் ஆணையம் அவங்களுக்கு ஒதுக்கியிருக்கு. அதுவே அவங்களுக்கு பெரிய பிரச்சாரமாக ஆயிடுச்சு. இந்த டிஜிட்டல் உலகத்தில் இப்போ ஒரு சிம்பிளை கொண்டு போய் சேர்க்கறது இந்த காலகட்டத்தில் பெரிய விஷயம் இல்லை. பட் இந்த நீதிமன்றங்களும் தேர்தல் ஆணையமும் டிலே பண்ண டிலே பண்ண அவங்களுக்கு ஈஸியாக பானை சின்னம் மக்கள் தெருகோடியில் இருக்கிற மக்கள் வரைக்கும் போய் சேர்ந்துருச்சு. அங்கே விழுப்புரத்து ரவிக்குமார் அவர்களை எதிர்த்து அதிமுக சார்பாக திரு பாக்கியராஜ் அவர்களும், பிஜேபி கூட்டணியில் பாமக சார்பில் திரு முரளி சங்கரும், விழுப்புரம் தனித்தொகுதியில் நாம் தமிழர் கட்சியின் சார்பாக இயக்குனர் களஞ்சியம் அவர்களும் களம் காண்கிறார். களஞ்சியமும் வந்துட்டு சீமான் அவர்களுடைய ஒரு ரைட் ஹேண்ட், அவரோட கொள்கையோடு, சீமான் அவர்களோட கொள்கையோடு ரொம்ப தீவிரமாக பயணிப்பவர். ஜனரஞ்சகமான திரை கதைகளை இயக்குவதில் அவர் வல்லவர். தான் என்ன நினைக்கிறாரோ சமூகத்தின் மீது அவருக்கு இருக்கிற ஆதங்கத்தை வெளிப்படையாக பேசக்கூடியவர். களஞ்சியம் அங்கு களம் காண்கிறார். விழுப்புரம் வந்துட்டு பார்த்திங்கன்னா வந்து இன்றைக்கி வந்து ஒரு கன்ஃபியூஸ்டு ஸ்டேட் ஆஃப் மைண்டில் தான் மக்கள் இருக்கிறாங்க. இப்போ சமீபமாக என்ன நடந்துட்டு இருக்குன்னா, திமுக கடந்த முறை அதிமுகவையும் பாஜகவையும் அவர்களோட கொள்கையோடு சேர்த்து வைத்து ஒரே பார்வையோடு அவங்கள வீழ்த்தினாங்க. ஆனால் இந்த முறை திமுக அதிமுகவையும் எதிர்க்கிறது, திமுக பிஜேபியும் எதிர்க்க வேண்டியிருக்கு. இந்த பக்கத்தில் அதிமுக திமுகவையும் எதிர்க்குது, பாஜகவையும் எதிர்க்குது. இவங்க மூணு பேரையும் ஒரே மொத்தமாக நாம் தமிழர் சீமான் எதிர்க்கிறார். அதனால் மக்களுக்கு வந்துட்டு நிறைய கருத்துக்கள் போய் சேருது. அவங்களுக்குள்ள ஒரு குழப்பம் இருக்குது. ஆனால் எப்பவுமே வந்து மீன் பிடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு கான்செப்ட் சொல்லுவாங்க, குட்டையை குழப்பும் போது தான் மீன் கிடைக்கும்ன்ட்டு. அந்த வகையில் இன்றைக்கி மக்களோட மனசை ஆளாளுக்கு அவர்களுடைய சித்தாந்தங்களை பேசி கொண்டிருக்கிறார், திட்டங்களை பேசி கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் விழுப்புரம் தொகுதியும் இன்றைக்கு ஒரு குழப்பத்தின் அடிப்படையில் தான் இருக்குது. விசிகாவுக்கு வெற்றி வேண்டும் என்றால் இன்னும் கவனமாக உழைக்க வேண்டும். இப்போதைக்கு களத்தில் முந்துவது விடுதலை சிறுத்தைகளின் திரு ரவிக்குமார் அவர்களே. இரண்டாம் இடம் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா அங்கே வந்து அதிமுகவை சார்ந்த பாக்கியராஜ் அவர்களுக்கு தான் இரண்டாம் இடம். ரொம்ப கவனமாக ஒர்க் பண்ண வேண்டியது இருக்குது. அங்கே விழுப்புரத்தில் வந்துட்டு திமுகவோட சிட்டிங் மினிஸ்டர் பொன்முடி அவங்களும் களத்தில் இறங்கி ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். தற்போதைக்கு வெற்றி திரு ரவிக்குமார் அவர்களுக்கு. அனைவருக்கும் நன்றி.